இன்றைக்கி நம்ம சுறா புட்டு செய்வது எப்படி பார்க்கலாம். சொரா க்ளீன் பண்ணியாச்சு. சொரா நம்ம வேக வைக்க போகிறோம். சொரா வந்து இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும்.
சொரா இப்போ வெந்திருக்கு. நம்ம அந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். தோல் மேலே இருக்க தோலெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும். அந்த மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி வெள்ளையாக வரணும். அந்த சொரா மட்டும் வெள்ளையாக வரணும் க்ளீன் பண்ணதுக்கு. அந்த மேலே இருக்க இந்த தோலெல்லாம் எடுத்துடணும்.
தோல் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த சொராவை வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாயை வச்சு எண்ணெயை எண்ணெயை ஊற்றி ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றணும். கடுகு ரெண்டு போடணும், ரெண்டு சீரகம். அது தேவையானது சுறா புட்டுக்கு தேவையானது வெங்காயம் நாலு வெங்காயம், ரெண்டு பூண்டு பெரிய பூண்டு ரெண்டு, மூணு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கடுகு வச்சு வெங்காயத்தை வெங்காயம் இப்போ போடுறோம். பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து வதக்கணும். நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கட்டும். நம்ம அதுங்காட்டி இதை எப்படி ரெடி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இது சொராவை இப்படி நம்ம கை விட்டு இப்படி கலரி இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நான் கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் இது மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு உப்பு அரை ஸ்பூன் உப்பு. அந்த வெங்காயத்துக்கு பச்சை மிளகா காரம் போட்டிருக்கேன். இந்த இதுக்கு சொராவுக்கு வந்து இந்த க மசாலா தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு அப்படி எல்லாம் இது பண்ணி இந்த மாதிரி எல்லாம் போட்டு கலரி உதுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலரி விடணும். சிம்மில் வச்சு நல்லா இது இப்போ நல்லா வறந்து வந்துருச்சு. கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா இந்த பொன்னிறமாக நல்லா செவுக்கோ நல்லா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இதுவாக புட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.